அன்பர்களுக்கு Paramakudi jothidar KGP arivazhaganஇன் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஷ்டமஸ்தானத்தில் நின்ற கிரகங்கள் குறித்த விஷயங்களை இனி நாம் காணலாம். பொதுவாக ஜனன லக்னத்திற்கு 8ஆம் இல்லம் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படும். இதை ஆயுள் ஸ்தானம் என்றும் மறைவு ஸ்தானம் என்றும் பல விதத்தில் அழைப்பார்கள். இது விதிஸ்தானம் எனவும் விதானஸ்தானமும் எனவும் கூட அழைக்கப்படுகிறது. இதை கொண்டு ஒரு ஜாதகருடைய ஆயுள் விவரத்தை பற்றி ஓரளவு உறுதியான முடிவு எடுக்கலாம். ஆத்மசக்தியை பற்றியும் இது வெளிப்படுத்தும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரும் தோல்வியை பற்றியும், கஷ்ட நஷ்டம், அவமானம், அரச தண்டனை, சிறைவாசம், துர்தேவதைகளின் சேஷ்டை, பைத்தியம் பிடித்தல், சித்த பிரம்மை போன்றவைகளை பற்றியும், பகைவர்களால் துன்பப்படுவது, அவமிருத்யு பயம், தீராத கவலை, சோம்பல், உயரமான இடத்திலிருந்து கீழே விழுதல், வாழ்வின் முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது பற்றியும், மீளாத வியாதி, விஷத்தீண்டுதல் அல்லது விஷத்தால் மரணம், களவினால் பொருட்சேதம், நெருப்பு பயம் போன்றவை, இவைகளையெல்லாம் முன்கூட்டியே இந்த 8ஆம் இடத்தை கொண்டு அறியலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் அனுபவத்தில் கூறுகின்றது. இந்த அஷ்டமஸ்தானம் சரீரத்தையும் ஜீவ சக்தியையும் பிரிக்கின்ற ஒரு ஸ்தானமாகும். ஜனன லக்னம் இவ்விரண்டையும் ஒன்று சேர்க்கிறது என்று இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். லக்னம் முதல் 8வது வீடு வரை உள்ள பாவங்கள், அவற்றினுடைய பலன்கள் ஆகியவை ஜீவிய காலத்தில், அதாவது வாழும் காலத்தில் பலன் தரும் என்று கொள்ள வேண்டும். 8வது வீடு முதல் 12வது வீடு வரையில் உள்ள பாவங்கள் தரக்கூடிய பலன்களை நமது முன்ஜன்ம வினையில் செய்த தர்ம செயலினாலும் அல்லது நாம் செய்கின்ற தொழில் கர்மத்தினாலும், அதாவது செயல்களினாலும் உயர்த்தும் பலன்களாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த லாபம் விரயம் இவைகளினால் நிறுவப்படும் ஆக்க வேலைகளினாலும் ஜீவிய காலத்திற்கு பிறகு பலன் தரக்கூடியவைகளாகும் என்று அறிந்து கொண்டு வாழ்நாளை வீணாக கழிக்காமல் நல்ல ஒரு அம்சத்தில் நமது மதியை செலுத்தி சதியின் சுழலில் சிக்காமல் விதியை உயர்த்தி கொள்ள இந்த ஸ்தானம் உறுதுணையாக அமைகிறது என்பதை ஜோதிட சாஸ்திரம் நமக்கு சொல்லுகிறது. இந்த 8ஆம் இடத்தில் இந்த நவகோள்களான சூரியன் முதல் கேது வரை இந்த 9 கிரகங்களும் ஜனன காலத்தில் எங்கெங்கு இடம்பெற்றிருக்கின்றன என்பதை பொறுத்து அந்த ஜாதகருக்கு என்னென்ன பலன்கள் நடைபெறும் என்பதை இனி அடுத்தடுத்த பாகங்களில் காணலாம். எனவே அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP arivazhagan. நன்றி, வணக்கம்.